அடுத்ததாக பெண்களை பற்றி உயர்வாக சித்தரிக்கும் படம் சிறப்பு பரிசு கண்ணா திரைப்பட தயாரிப்பாளர் திரு சிவகார்த்திகேயன் அவர்களுக்கு வழங்கப்படுகிறது. திரு சிவகார்த்திகேயன் அவர்களை அன்புடன் மேடைக்கு அழைக்கின்றோம். இரண்டாயிரத்து பதினெட்டாம் ஆண்டிற்கான சிறந்த பெண்களை பற்றி உயர்வாக சித்தரிக்கும் படமாக கண்ணா திரைப்படம் தேர்வு செய்யப்பட்டிருக்கிறது. அதற்கான விருதை பெறுகிறார் திரு சிவகார்த்திகேயன். அடுத்ததாக இரண்டாயிரத்து பதினெட்டாம் ஆண்டிற்கான சிறந்த நடிகர் விருது வடசென்னை படத்தில் நடித்ததற்காக திரு தனுஷ் அவர்களுக்கு வழங்கப்படுகிறது. வடசென்னை திரைப்படத்தில் நடித்ததற்காக சிறந்த நடிகர் விருதை பெற திரு தனுஷ் அவர்களை அன்புடன் மேடைக்கு அழைக்கின்றோம். தொடர்ந்து திரு விஷ்ணு விஷால், ஐஸ்வர்யா ராஜேஷ் அவர்கள், திரு யோகி பாபு, திருமதி தேவதர்ஷினி அவர்களை தயார் நிலையில் இருக்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். அடுத்ததாக சிறந்த நடிகருக்கான சிறப்பு பரிசை பெற ராட்சசன் திரைப்படத்தில் நடித்த திரு விஷ்ணு விஷால் அவர்களை அன்புடன் மேடைக்கு அழைக்கின்றோம். இரண்டாயிரத்து பதினெட்டாம் ஆண்டிற்கான சிறந்த நடிகருக்கான சிறப்பு பரிசு திரு விஷ்ணு விஷால் அவர்களுக்கு வழங்கப்படுகிறது. தொடர்ந்து ஐஸ்வர்யா ராஜேஷ் அவர்களையும் திரு யோகி பாபு அவர்களையும் திருமதி தேவதர்ஷினி அவர்களையும் திரு அமீர் அவர்களையும் திருமதி விஜய் சந்திரசேகர் அவர்களையும் தயாராக இருக்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். அடுத்ததாக சிறந்த நடிகைக்கான சிறப்பு பரிசு கனா வடசென்னை திரைப்படத்தில் நடித்ததற்காக ஐஸ்வர்யா ராஜேஷ் அவர்களுக்கு வழங்கப்படுகிறது. ஐஸ்வர்யா ராஜேஷ் அவர்களை அன்புடன் மேடைக்கு அழைக்கின்றோம். தொடர்ந்து இரண்டாயிரத்து பதினெட்டாம் ஆண்டிற்கான சிறந்த நகைச்சுவை நடிகருக்கான விருது மோகினி திரைப்படத்தில் நடித்ததற்காக திரு யோகி பாபு அவர்களுக்கு வழங்கப்படுகிறது. திரு யோகி பாபு அவர்களை அன்புடன் மேடைக்கு அழைக்கின்றோம். தொடர்ந்து திருமதி தேவதர்ஷினி, திரு அமீர், திருமதி விஜய் சந்திரசேகர், திரு சமுத்திரகனி, திரு மாரி செல்வராஜ், திரு சந்தோஷ் நாராயணன், திரு பிரேம்குமார் அவர்களை தயாராக இருக்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். அடுத்ததாக இரண்டாயிரத்து பதினெட்டாம் ஆண்டிற்கான சிறந்த நகைச்சுவை நடிகை தொன்னூற்று ஆறு திரைப்படத்தில் நடித்ததற்காக திருமதி தேவதர்ஷினி அவர்களுக்கு வழங்கப்படுகிறது. அடுத்து திரு அமீர், திருமதி விஜய் சந்திரசேகர், திரு சமுத்திரகனி, திரு மாரி செல்வராஜ், திரு சந்தோஷ் நாராயணன் அவர்களை தயாராக இருக்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். அடுத்ததாக வடசென்னை திரைப்படத்தில் நடித்ததற்காக சிறந்த குணச்சித்திர நடிகர் விருதை பெற திரு அமீர் அவர்களை அன்புடன் மேடைக்கு அழைக்கின்றோம். இரண்டாயிரத்து பதினெட்டாம் ஆண்டிற்கான சிறந்த குணச்சித்திர நடிகர் விருதை பெறுகிறார் திரு அமீர் அவர்கள். அடுத்ததாக இரண்டாயிரத்து பதினெட்டாம் ஆண்டிற்கான சிறந்த குணச்சித்திர நடிகை பெற கடைக்குட்டி சிங்கம் படத்தில் நடித்த திருமதி விஜய் சந்திரசேகர் அவர்களை அன்புடன் மேடைக்கு அழைக்கின்றோம்.
தொடர்ந்து திரு சமுத்திரகனி, திரு மாரி செல்வராஜ், திரு சந்தோஷ் நாராயணன், திரு பிரேம்குமார், திரு அருண்ராஜா, திரு தியாகராஜன், திரு சித் ஸ்ரீராம் அவர்களை தயாராக இருக்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். அடுத்ததாக சிறந்த வில்லன் நடிகருக்கான விருதை பெற திரு சமுத்திரகனி அவர்களை அன்புடன் மேடைக்கு அழைக்கின்றோம். வடசென்னை படத்தில் சிறந்த வில்லன் நடிகருக்கான விருதை பெறுகிறார் திரு சமுத்திரகனி அவர்கள். அடுத்ததாக இரண்டாயிரத்து பதினெட்டாம் ஆண்டிற்கான சிறந்த இயக்குனருக்கான விருது திரு மாரி செல்வராஜ் அவர்களுக்கு வழங்கப்படுகிறது. பரியேறும் பெருமாள் இயக்குனர் திரு மாரி செல்வராஜ் அவர்களை விருதை பெற அன்புடன் மேடைக்கு அழைக்கின்றோம். தொடர்ந்து திரு சந்தோஷ் நாராயணன், திரு பிரேம்குமார், திரு அருண்ராஜா, திரு தியாகராஜன் குமாரராஜா அவர்களை தயாராக இருக்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். அடுத்ததாக சிறந்த இசையமைப்பாளருக்கான விருது வடசென்னை படத்திற்கு இசையமைத்ததற்காக திரு சந்தோஷ் நாராயணன் அவர்களுக்கு வழங்கி சிறப்பிக்கப்படுகிறது. தொடர்ந்து இரண்டாயிரத்து பதினெட்டாம் ஆண்டிற்கான சிறந்த கதையாசிரியர் விருது தொன்னூற்று ஆறு திரைப்படத்திற்காக திரு பிரேம்குமார் அவர்களுக்கு வழங்கப்படுகிறது. திரு பிரேம்குமார் அவர்களை அன்புடன் மேடைக்கு அழைக்கின்றோம். அடுத்து திரு அருண் ராஜா காமராஜ், திரு தியாகராஜன் குமாரராஜா, திரு வேல்ராஜ், திரு உதயகுமார் அவர்களை தயாராக இருக்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். அடுத்ததாக சிறந்த உரையாடல் ஆசிரியருக்கான விருதை பெற கனா திரைப்படத்தில் திரு அருண் ராஜா காமராஜ் அவர்களை அன்புடன் மேடைக்கு அழைக்கின்றோம். தொடர்ந்து இரண்டாயிரத்து பதினெட்டு ஆண்டிற்கான சிறந்த பாடல் ஆசிரியர் விருது திரு தியாகராஜன் குமாரராஜா அவர்களுக்கு வழங்கப்படுகிறது. திரு தியாகராஜன் குமாரராஜா அவர்களை அன்புடன் அழைக்கின்றோம். அடுத்ததாக சிறந்த பின்னணி பாடகி ஆராதனா சிவகார்த்திகேயன் அவர்களை அன்புடன் மேடைக்கு அழைக்கின்றோம். கனா திரைப்படத்தில் சிறந்த பாடலை பாடியதற்காக சிறந்த பின்னணி பாடகி விருது ஆராதனா சிவகார்த்திகேயன் அவர்களுக்கு வழங்கப்படுகிறது.
அடுத்ததாக சிறந்த ஒளிப்பதிவாளருக்கான விருது திரு ஆர் வேல்ராஜ் அவர்களை தயாராக இருக்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். தொடர்ந்து சிறந்த ஒளிப்பதிவாளருக்கான விருதை பெற திரு வேல்ராஜ் அவர்களை அன்புடன் அழைக்கின்றோம். கடைக்குட்டி சிங்கம் வடசென்னை திரைப்படத்திற்காக திரு வேல்ராஜ் அவர்களுக்கு சிறந்த ஒளிப்பதிவாளர் விருது வழங்கி சிறப்பிக்கப்படுகிறது. தொடர்ந்து திரு உதயகுமார், திரு ஷான் லோகேஷ், திரு வினோத் ராஜ்குமார், திரு சுப்ரீம் சுந்தர், திரு பாபா பாஸ்கர், கௌதம் அவர்களை தயாராக இருக்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். தொடர்ந்து திரு டி உதயகுமார் அவர்களை அன்புடன் அழைக்கின்றோம். இரண்டாயிரத்து பதினெட்டாம் ஆண்டிற்கான சிறந்த ஒளிப்பதிவாளர் விருது வடசென்னை திரைப்படத்திற்காக திரு உதயகுமார் அவர்களுக்கு வழங்கப்படுகிறது. அடுத்ததாக சிறந்த திரைப்பட தொகுப்பாளர் விருது ராட்சசன் திரைப்படத்திற்காக திரு ஷான் லோகேஷ் அவர்களுக்கு வழங்கப்படுகிறது. திரு ஷான் லோகேஷ் அவர்களை அன்புடன் மேடைக்கு அழைக்கின்றோம். ராட்சசன் திரைப்படத்திற்காக சிறந்த திரைப்பட தொகுப்பாளர் விருது வழங்கி சிறப்பிக்கப்படுகிறது. திரு வினோத் ராஜ்குமார், திரு சுப்ரீம் சுந்தர், திரு பாபா பாஸ்கர், திரு கௌதம் அவர்களை தயாராக இருக்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். தொடர்ந்து சிறந்த கலை இயக்குநருக்கான விருது சீதகாதி திரைப்படத்திற்காக திரு வினோத் ராஜ்குமார் அவர்களுக்கு வழங்கி சிறப்பிக்கப்படுகிறது. திரு வினோத் ராஜ்குமார் அவர்களை அன்புடன் மேடைக்கு அழைக்கின்றோம். இரண்டாயிரத்து பதினெட்டாம் ஆண்டிற்கான சிறந்த கலை இயக்குநருக்கான விருது சீதகாதி திரைப்படத்திற்காக திரு வினோத் ராஜ்குமார் அவர்களுக்கு வழங்கி சிறப்பு செய்யப்படுகிறது. அடுத்து திரு சுப்ரீம் சுந்தர், திரு பாபா பாஸ்கர், கௌதம் அவர்களை தயாராக இருக்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். தொடர்ந்து இரண்டாயிரத்து பதினெட்டாம் ஆண்டிற்கான சிறந்த சண்டை பயிற்சியாளர் விருது திரு சுப்ரீம் சுந்தர் அவர்களுக்கு வழங்கி சிறப்பிக்கப்படுகிறது. திரு சுப்ரீம் சுந்தர் அவர்கள் கோலிசரா டூ திரைப்படத்திற்காக சிறந்த சண்டை பயிற்சியாளர் விருது வழங்கி சிறப்பிக்கப்படுகிறது. அடுத்ததாக திரு பாபா பாஸ்கர், திரு கௌதம் அவர்களை தயாராக இருக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். அடுத்ததாக கடைக்குட்டி சிங்கம் படத்தில் சிறந்த நடன ஆசிரியர் திரு பாபா பாஸ்கர் அவர்களுக்கு இரண்டாயிரத்து பதினெட்டாம் ஆண்டிற்கான சிறந்த நடன ஆசிரியர் விருது வழங்கி சிறப்பிக்கப்படுகிறது. அடுத்து இரண்டாயிரத்து பதினெட்டாம் ஆண்டிற்கான சிறந்த குழந்தை நட்சத்திரம் விருது சீதகாதி திரைப்படத்தில் நடித்த கௌதம் அவர்களுக்கு வழங்கி சிறப்பிக்கப்படுகிறது.
தொடர்ந்து இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டுக்கான திரைப்பட விருதுகள். சிறந்த படம் முதல் பரிசு அசுரன், தயாரிப்பாளர் கலைப்புலி எஸ் தானு அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கிறோம். We creations நிறுவனத்தினரை அன்போடு மேடைக்கு அழைக்கின்றோம். சிறந்த படம் முதல் பரிசு இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டுக்கான திரைப்பட விருதுகள் வழங்கப்படுகின்றன. தயாரிப்பாளர் கலைப்புலி எஸ் தானு அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கின்றோம். அசுரன் திரைப்படத்திற்காக சிறந்த படத்திற்கான முதல் பரிசு வழங்கி சிறப்பிக்கப்படுகின்றது.
சிறந்த படத்திற்கான இரண்டாம் பரிசை பெற்றுக்கொள்ள ஒத்த செருப்பு திரைப்படத்திற்காக திருமிகு ராதாகிருஷ்ணன் பார்த்திபன் அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கின்றோம். இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டுக்கான திரைப்பட விருதுகள் வழங்கப்படுகின்றன. சிறந்த படம் இரண்டாம் பரிசு ஒத்த செருப்பு. மூன்றாம் பரிசை பெற்றுக்கொள்ள கோமாளி திரைப்படத்தின் தயாரிப்பாளர் அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கிறோம். வேர்ல்ட்ஸ் பிலிம் இன்டர்நேஷனல் நிறுவனத்தினரை அன்போடு மேடைக்கு அழைக்கின்றோம். அடுத்ததாக சிறந்த நடிகைக்கான சிறப்பு பரிசை பெற்றுக்கொள்ள திருமிகு இந்துஜா அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கிறோம். மகாமுனி திரைப்படத்திற்காக இந்த விருதை அவர் பெற்றுக்கொள்கிறார்கள். சிறந்த நடிகைக்கான சிறப்பு பரிசை பெற்றுக்கொள்கிறார்கள் இந்துஜா அவர்கள். அடுத்ததாக இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டுக்கான திரைப்பட விருதுகள் வழங்கப்பட்டு வருகின்றன. சிறந்த படம் சிறப்பு பரிசு கேடி என்ற கருப்பு துரைக்காக தயாரிப்பாளர் சித்தார்த் ஆனந்த்குமார் அவர்களின் சார்பில் மதுமிதா அவர்கள் பெற்றுக்கொள்கிறார்கள். கேடி என்ற கருப்பு துரை திரைப்படத்திற்காக மதுமிதா அவர்கள் விருதை பெற்றுக்கொள்கிறார்கள். அடுத்ததாக பெண்களை பற்றி உயர்வாக சித்தரிக்கும் படம் பிரிவில் சிறப்பு பரிசை பெற்றுக்கொள்ள பொன்மகள் வந்தால் திரைப்படத்திற்காக டூ டி என்டர்டைன்மெண்ட் நிறுவனத்தினரை அன்போடு மேடைக்கு அழைக்கின்றோம். இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டுக்கான திரைப்பட விருதுகள் வழங்கப்பட்டு வருகின்றன. பெண்களை பற்றி உயர்வாக சித்தரிக்கும் படம் பிரிவில் சிறப்பு பரிசை பெற்றுக்கொள்கிறார்கள் பொன்மகள் வந்தால் திரைப்படத்திற்காக டூ டி என்டர்டைன்மெண்ட் நிறுவனத்தினர். தொடர்ந்து சிறந்த நடிகருக்கான விருதை பெற்றுக்கொள்ள திரு ஆர் பார்த்திபன் அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கிறோம். ஒத்த செருப்பு திரைப்படத்திற்காக பெற்றுக்கொள்கிறார்கள். இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டுக்கான சிறந்த நடிகருக்கான விருதை பெற்றுக்கொள்கிறார்கள் திரு ஆர் பார்த்திபன் அவர்கள் ஒத்த செருப்பு திரைப்படத்திற்காக. தொடர்ந்து இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டுக்கான திரைப்பட விருதுகளில் சிறந்த நடிகைக்கான விருதை பெற்றுக்கொள்ள அசுரன் திரைப்படத்திற்காக திருமிகு மஞ்சு வாரியர் அவர்களை அன்புடன் மேடைக்கு அழைக்கின்றோம். இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டுக்கான தமிழ்நாடு அரசின் திரைப்பட விருதுகளில் சிறந்த நடிகைக்கான விருதை பெற்றுக் கொள்கிறார்கள் அசுரன் திரைப்படத்திற்காக திருமிகு மஞ்சு வாரியர் அவர்கள். தொடர்ந்து இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டுக்கான சிறந்த நடிகருக்கான சிறப்பு பரிசை பெற்றுக்கொள்ள கைதி திரைப்படத்திற்காக திரு கார்த்தி அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கின்றோம்.